ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போ குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்முடைய குரு சுக்கிரன் டிவியில அதிக பெயர்ச்சி கொடுத்தது இந்த குரு இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான். இப்ப பாருங்க, கால புருஷனுக்கு பதினோராம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியில, மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு டிசம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி பெயர்ச்சியாகி ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்திருக்கும் போது மிகப்பெரிய ராஜயோகம் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். உங்களுடைய ஜாதகத்துல பாருங்க, சனி சுக்கிரன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. மிகப்பெரிய ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். தயவு செய்து இது ஒரு பொது பலனாவே பாருங்க. சில பேர் குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி முட்டு பாருங்க, இந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க பாருங்க பார்ப்போம். இதுல நட்சத்திர பலமும் பலனும் கடைசி முட்டு வீடியோல பாருங்க, கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு புத்திசாலி குணம் மிதுன ராசியை பொறுத்தவரை கண்டிப்பாக இருக்கும். நல்ல ஒரு டேலண்டா நல்லா யோசிக்கக்கூடிய குணம் மிதுன ராசிகிட்ட கண்டிப்பா உண்டு. அது மட்டும் இல்லாம யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பலன்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணமும் மிதுன ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ராசி பாருங்க, நிறைய பேர் அக்கௌண்ட்ஸு, கணக்கு வழக்கு, ஐடிஐ ஃபீல்டு, இந்த வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க இந்த ராசி ஒரு தொடர்பு இருப்பாங்க. ஆனா படிச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனா இயற்கையான ஞான அறிவு உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு வேலையை பார்த்தோம்னா இந்த ஞாபக சக்தி, ஒரு விளையாட்டு குணம், ஒரு ஆக்டிவிட்டா இருக்கிறது, ஒரு சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்? மிதுன ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசி எப்படி காரியத்தை சாதிக்கணும் பயங்கரமா யோசிப்பாரு மிதுனங்கிறது. அதான் அந்த குணம் மிதுனத்தை பொறுத்தவரை.
அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொதுவான ஒரு பலன் தான். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலனா தயவு செய்து எடுத்துக்காதீங்க. இப்ப நீங்க ராசி வந்து மிதுன ராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல பிறந்துக்க முடியாது. நம்ம ஒவ்வொருத்தருமே ஒரு லக்னத்துல பிறந்தப்பாதான் பிறந்த நேரங்கிறது. பிறந்த நேரத்தை வச்சுதான் உங்க ஜாதகத்துல லான்னு போட்டிருப்பாங்க. அதுல இருந்து இந்த சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கிறார், அவர் உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா, அந்த அமைப்பை பார்த்துக்கிட்டு எடுங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த சுக்கிர தசை வந்தாதான் டக்குன்னு ஜாதக நோட்டு எடுத்துக்கிட்டு ஓடுவாங்க, திடீர்னு ஓடுவாங்க, நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகம் வராதா அப்படின்னு. ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க. தற்போதைய சுகபோகமான சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதெல்லாம் அதிபதி யாருங்க? சுக்கிரன் தாங்க. சுக்கிரன் பகவான் இல்லைன்னா எதுவுமே இல்லை. ஒரு மனுஷன் ஆசை இல்லாத மன ஆளே கிடையாது. மெயினா பாருங்க, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடியதான் சுக்கிர பகவானை சொல்றாங்க. அடுத்து என்ன, வண்டி, வாகனம், காரு, பங்களா, இது எல்லாமே அதிபதி சுக்கிர பகவான். ஒரு அழகான பொருள்லாம் இருக்குன்னா அதுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதன் நடிப்பானா நடிக்க மாட்டானா அப்படின்னா யாரை பார்க்கணும்? சுக்கிர பகவான் தான் பார்க்கணும். மெயினா நடிப்புக்காரர், சினி கலை சார்ந்த விஷயம், இந்த ஓவியம், இந்த சிற்பிக்கெல்லாம் செய்யறாங்க பாருங்க, அவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். ஏதோ ஒரு உங்க ராசியில இருப்பாங்க, ஆனா சுக்கிரன் வந்து ஜாதகத்துல பலமா இருக்கும். இந்த சிற்பி, கலை, ஓவியம், இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா இந்த சுக்கிர பகவான் தான். அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுல ஒரு குடும்பம், அதாவது ஆண்களுக்கு மனைவி, இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் வர்றாரு. டக்குன்னு வந்துட்டா இவர் வந்த உடனே அந்த ஒரு வருஷம் பலனை ஒரு மாசத்துல தூக்கி கொடுத்துட்டு போயிடுவார். சில பேர் சொல்லுவாங்களே, சுக்கிரதசை வந்துருச்சு அவனுக்கு கூரையை பிச்சுட்டு கொட்டுதும்பாங்க. அப்படிப்பட்ட கிரகம் தான் இந்த சுக்கிர பகவான். அதனால மெயினா உங்க ஜாதகத்துல எடுத்து பாத்துக்குங்க. ஏன்னா இந்த சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணையும் போது மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் ஒரு சில பேர் கொடுப்பார். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி, அவர் நல்லவரா கெட்டவரா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதியா வர்றாரு. நல்லா பாருங்க, பஞ்சமாதிபதி அவர் அஞ்சாம் வீட்டு அதிபதினா நம்ம மனசு இதுக்குள்ள என்ன இருக்கு, மனசுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு காட்டக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். ஆசை நிறைய இருக்கு. மிதுன ராசி கேட்டு பாருங்களேன், ஆசை இல்லாத ஆளே இருக்க மாட்டாங்களே. ஏன்னா இங்க சுக்கிரன் அஞ்சாம் இடத்து அதிபதியா வர்றதுனால ஆசையை நிறைய மனசுக்குள்ள கோட்டை கட்டி வச்சிருப்பாங்க. இவங்க மாதிரி யாரும் மைண்டை கற்பனை பண்ண முடியாதுங்க. மனசுலயே கோட்டை கட்டி அந்த கேரக்டரா மாறுவாருங்க. கேட்டு பாருங்க, மிதுன ராசியை பிரம்மாண்டமா யோசிப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த விரையாதிபதிக்கு அதிபதி யாரு? வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம், இதுக்கெல்லாம் யாரு? சுக்கிரன் தான் வரணும். மெயினா ஏன் நம்மளுடைய சுகத்தை படுக்கைற சுகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு சுக்கிரன்னு சொல்லுவாங்க. இதுக்கு அதிபதி யாரு? இந்த சுக்கிர பகவான் தான். அவர் எங்க இருக்காரு? ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன். பட்டைய கிளப்பணும். என்ன கிளப்பணும்? பட்டைய கிளப்பணும். இந்த சுக்கிர பயிற்சி என்னை பொறுத்தவரை ஒன்பதாம் இடத்துல பலமா இருக்கிறார். எடுத்த காரியம் எல்லாமே தூக்கி சூப்பரா கொடுப்பார். மூணாம் இடத்த வெற்றி ஸ்தானத்தை பாக்குறார்.
ஏன்னா இவங்களுக்கு விரைய குரு வந்து நிறைய பேருக்கு விரைய செலவு குடும்ப ரீதியா நிறைய பார்த்தவங்க யாருங்க? மிதுன ராசிக்காரங்க கேட்டா சொல்லுவாங்களே, ஆமா இதுல காசை போட்டேன், அதுல காசை போட்டேன், எனக்கு வரவே இல்லை, நான் ஒரு பணத்தை கொடுத்தேன் எனக்கு கிடைக்கவே இல்லை, எல்லாமே தடையா இருக்கு, தாமதமா இருக்குன்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடியவங்க யாருன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். ஏன் மனைவிக்கு மருத்துவ செலவா இல்ல கணவனுக்கு மருத்துவ செலவா கேளுங்களேன். இல்ல நண்பருக்கு பழகுறதுல ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒரு தடையா, இல்ல ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரா, தொழில் சார்ந்த விஷயம் சரியா இல்லையா, இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் மிதுன ராசிக்கு. இவ்வளவு தடைகளும் சந்திச்சவங்க யாருன்னா மிதுனம். இனிமே சந்திப்பாங்களா? சந்திக்க மாட்டாங்க. இனிமே எல்லாமே நல்லா இருக்கும். ஏன் படிப்பு கல்வியே ஒரு மந்தமான தன்மை பார்த்தவங்க யாரு? மிதுனம் தானே. என்னை பொறுத்தவரைக்கும் சுக்கிரன் நல்ல ஒரு யோகத்துல உட்கார்றாரு. அது இல்லாம செவ்வாய் பகவான் நீச பங்க ராஜயோகத்துல ரெண்டாம் இடத்துல பலமா இருக்காரு. அதனால மிதுன ராசிக்கு எந்த கிரகம் பாதிக்காது, என்னை பொறுத்தவரையும் பாதிக்காது. சூரியன் உங்க ராசியை பாக்குறாரு, அதனால இன்னமும் உங்களுக்கு பலம்தான். நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா, அந்த சுக்கிர பெயர்ச்சி ஜனவரி இருபத்தி எட்டுல இருந்து இருபத்தி எட்டுல இருந்து சாரி டிசம்பர் இருபத்தி எட்டுல இருந்து ஜனவரி இருபத்தி எட்டுக்குள்ள நிறைய நல்ல விஷயம் நல்ல பலனை மட்டும்தான் நீங்க பார்க்கணும். இதுதான் அமைப்பு, பாத்துக்கோங்க. இதுல கெட்ட பலனை சொல்லக்கூடிய அமைப்பே கிடையாது. நான் எடுத்தோன்னே என்ன சொல்லுவேன் தெரியுமா, உங்களுக்கு வீட்டுல சுபகாரியம் நடக்க போகுதுன்னு சொல்லுவேன். காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, திருமண வாழ்க்கை, திருமணம் நடக்காதவங்களாம் திருமணம் சார்ந்த விஷயம் இந்த ஜனவரி மாசம் இருபத்தி எட்டுக்குள்ள முடிவு பண்ணி திருமணத்தை முடிப்பா பாருங்க. கண்டிப்பா மாறவே மாறாது. திருமணம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரா, மாணவ மாணவிகள்லாம் சூப்பரா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் விடாம எழுதணும். யாரு? மிதுன ராசிக்காரங்க. இந்த சுக்கிர பயிற்சியில நிறைய பேர் எழுதுங்க. ஏன்னா சுக்கிரனே யாரை இங்க பாக்குறாரு? அரசாங்க கிரகத்தை பாக்குறாரு, மூணாம் இடத்தை பாக்குறாரு, வெற்றி ஸ்தானத்தை. அடுத்து இந்த புதன் பகவான் இங்க பாக்குறாரு, உங்க ராசியை பாக்குறாரு, சூரியனும் உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப அரசாங்க வேலை எழுதலாமா எழுதக்கூடாதாமே? மிதுன ராசிக்காரர் நூத்துக்கு நூறு பர்சன்ட் எழுதலாம். அரசாங்க வேலையை கண்டிப்பா எழுதலாம். ஜாதகத்தோட லக்னத்தோட உங்களுக்கு சூரியன் புதன் சேர்ந்து இருந்தால் அரசாங்க வேலை அரசாங்க தொடர்பா கண்டிப்பா நீங்க எழுதலாம். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. இதுல எந்த ஒரு தடையும் உங்களுக்கு வராது. என்னைய பொறுத்தவரை அரசாங்கம் அரசாங்க வேலை சாதகமா வரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பொருளாதார வருமானம் குறை இருக்காது. இப்ப வருமானத்துல பாருங்க, நிறைய பேருக்கு தடை இருந்துச்சுல்ல, வருமான பொருளாதாரம் குறை இல்லாம நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. எந்த ஒரு தடை இல்லாம வருமான இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். உங்களுக்கு லாபத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சொன்னல, இந்த நீசபங்க ராஜயோகம் யாருக்கு இருக்குது? கண்டிப்பாக என்னைய பொறுத்தவரையும் மிதுன ராசிக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யும் நீசபங்க ராஜயோகம். ஏன்னா புதனும் ராசியை பாக்குறாரு, சூரியனும் ராசியை பாக்குறாரு, சுக்கிரனும் ஒன்பதாம் இடத்துல பலமா இருக்கிறாரு. இப்ப பொருளாதார வருமானம் குறையிறாரு. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருக்கட்டுமே, இந்த வழக்குக்கெல்லாம் இப்ப எண்டு கார்டு போடுவாங்க இந்த சுக்கிர பயிற்சியில மிதுன ராசிக்காரங்க.
இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே அமைப்பா வருங்க. அரசாங்க தொடர்பும் நிறைய பேருக்கு அனுகூலமா அமையும். இப்ப அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ண தைரியம் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா என்ன பொறுத்த சூப்பரா இருக்கும். எப்படிப்பட்ட கடனை இருந்தாலும் கடனை அடைச்சிருவீங்க. இப்ப கொஞ்சமாச்சு இப்ப கடனை அந்த சுக்கிர பேசல நீங்க அடைக்கணுங்க. ஏன்னா ஆறாம் வீட்டதிபதி கொஞ்சம் பலமாகி நீசப்பங்க ராஜயோகமா வர்றதுனால உங்க ராசியை நோக்கி வரப்போறாரு அடுத்து. அதனால கொஞ்சம் கடன் பிரச்சனையை பேஸ் பண்ணி கொஞ்சம் அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. எங்க லோன் கடன் கிடைக்கும். அதே மாதிரி வேலை உத்தியோகம் கிடைக்காதவங்களாம் வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைக்கும். என்னை பொறுத்தவரை இந்த சுக்கிர பகவானுடைய கிடைச்சி வேலை இல்லாதவங்க வேலை கண்டிப்பா அனுகூலமா அமையும், நல்லா சாதகமா அமையக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிதுன ராசிக்கு. இப்ப வேற கண்ட்ரி விட்டு நான் வேற கண்ட்ரி போறேன், இல்ல வேற வெளிநாடு போறேன் அப்படிங்கிற அப்படின்னா கண்டிப்பா வரும் உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு நிறைய பேருக்கு பாருங்க நிறைய பயணங்கள், அந்தஸ்து, கௌரவம், அப்பாவுடைய சொத்துக்கள், அம்மா தாய் தந்தையோட சொத்துக்கள் நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தயவு செய்து ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு இந்த சுக்கிர பெயர்ச்சியில் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம், வட்டி தொழில், I T I field, share marketing, அடுத்து பாத்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், நகைக்கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க இதுல நிறைய பேர் மிதுன ராசியில இருப்பீங்க. நிறைய ஏன் மளிகை கடையே நிறைய வச்சிருப்பாங்க. இதெல்லாம் பாருங்க சூப்பரா இயங்கும், நல்ல ஒரு மாற்றத்தை லாபத்தை பார்ப்பாங்க. அதே மாதிரி லாட்ரி யோகத்துக்கு நான் முயற்சி பண்றேன், இப்ப நான் வெளிநாட்டுல இருக்கேன், வெளியூர்ல இருக்கிறேன், எனக்கு ஏதாச்சும் ஒரு லாட்ரி யோகம் கிடைக்குமானா கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு ஒன்பதாம் இடத்துல சனியும் சுக்கிரனும் இணைஞ்சு இருக்கிறனால கண்டிப்பா நீங்க லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணலாம். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் நம்ம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ண கண்டிப்பா வெற்றி நிச்சயமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு ஸ்போர்ட்ஸ் லைன், விளையாட்டுத்துறை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அந்த சுக்கிர பகவான் சூப்பரா கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அதாவது மிருகசீரிட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க தன்மானத்தோட இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க? தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு தைரிய குணம் இருக்கும். எதுலையுமே அறிவு, ஆற்றல், சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பாக்குறீங்க. வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையக்கூடிய நேரம் வருது. குடும்பத்துல பாருங்க வேலை உத்தியோகமே இல்லை, எல்லாமே தடைப்படுச்சு தாமதப்படுச்சு. இப்ப நிரந்தரமா வேலை கண்டிப்பா நடக்கும். நல்ல வேலையா சூப்பரான வேலையா வரும். நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி நீங்க போகக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. ஏன்னா நிறைய பேருக்கு உடல் உபாதையோட வந்துச்சுங்க இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க இனிமே இருக்காது. நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்தாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், எதிர்காலத்தை சூப்பரா அமையக்கூடிய நேரம் கண்டிப்பா சூப்பரா வருது. அடுத்து திருவாதிரத்துல பிறந்தவங்க தொழில் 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 இதை பத்தி சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். இதுலயுமே ஒரு பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. நிறைய கற்பனை திறன் அதிகமா இருக்கும். நிறைய கலையை ரொம்ப ரசிக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே பாருங்க இவங்க வெற்றியை மட்டும்தான் தேடுவாங்க. ஒரு பத்து பேரை வச்ச பண் பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். இனிமே திருவாதிரையில பிறந்தவங்க பாருங்க லாபம், வருமானம், இன்கம், தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு, ப்ரமோஷன் கொடுக்குறாரு, வெளிநாடு யோகத்தை கொடுக்குறாரு, வெளியூர் யோகத்தை கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு இந்த திருவாதிரத்துல பிறந்தவங்களுக்கு.
ஏன்னா ராகு போடி நட்சத்திரம் சனி பகவான் நட்சத்திரங்க, சனியும் சுக்கிரன் இணைஞ்சிருக்கு. அப்ப வீட்டுல சுபகாரியம், சுப செலவு, ஏதாச்சும் நல்ல விஷயம் உங்க பக்கம் வரணும் அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பா இருக்குது. இப்ப பாருங்க, குடும்பத்துல நல்ல ஒரு அனுகூலங்கள் எல்லாமே தேடி வரும். அடுத்து புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு விட்டு கொடுத்து போற குணம் இவங்கள்ட்ட ரொம்ப இருக்கும். இனிமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்காலத்தை சூப்பரா கொடுக்குறாரு. என்னைய பொறுத்தவரை புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க அந்த குரு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சாலும் நிறைய செலவுகளை பார்த்துட்டீங்க. ஒரு மூணு மாசமா இது ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை நீங்க பாத்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. நல்ல ஒரு அனுகூலங்கள், நல்ல வெற்றிகள் உங்க பக்கம் வரக்கூடிய அமைப்பு இந்த சூப்பரா இருக்கு. இந்த சுக்கிர பயிற்சியில பாத்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றத்தை ஜனவரி மாசம் இருபத்தி எட்டுக்குள்ள கொடுப்பார். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறார். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிதுன ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.